தூத்துக்குடியில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்ற திமுக-வினரை தடுத்த அ.இ.அ.தி.மு.க மாமன்ற உறுப்பினர் வீட்டுக்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி சண்முகபுரத்தில் அஇஅதிமுகவைச் சேர்ந்த திருமதி சந்திரா இருபத்தெட்டாவது வார்டு மாநகராட்சி கவுன்சிலராக உள்ளார். இந்த பகுதியில் திமுகவினர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதைக் கண்ட சந்திராவின் கணவர் பொன்ராஜ் அதனை தடுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த திமுக வேட்பாளர் கீதா ஜீவனின் தூண்டுதலின் பேரில் திமுக குண்டர்கள் இன்று அதிகாலை பொன்ராஜின் வீட்டிற்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தனர். இதில் அவரது வீட்டின் கதவு தீயில் கருகி சேதமடைந்தது. இது சம்பந்தமாக திமுக வட்ட செயலாளர் மீது காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வீடு வீடாக ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை தடுத்ததுக்கு வீட்டில் வந்து தீயை வச்சு கொளுத்திக்கிட்டு போயிட்டாங்க.
திமுகவினர் மதியம் பணம் கொடுத்தார்கள், அதை நாங்கள் தடுத்தோம். திமுக மாவட்ட செயலாளர் பெரியசாமி, இங்கே இருக்கின்ற திமுகவினரும் சேர்ந்து எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் வீட்டை இரவு ரெண்டு மணி அளவில் பெட்ரோல் பாம்பு கொண்டு அடித்து அவர்கள் கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த வன்முறையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.